ஜெர்மனியில் கடந்த இருபது வருடங்களாக ஆட்சியில் இருந்த ஒவ்வொரு அரசாங்கமும் வறுமை மற்றும் செல்வம் தொடர்பான அறிக்கையை வெளியிட வேண்டும் என சமகால அரசாங்கம் கோரியுள்ளது. இந்த அறிக்கை வருமானம், வாழ்க்கை நிலைமைகளை மற்றும் சமத்துவமின்மை மக்களை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை தெளிவாக காட்ட வேண்டும். ஆனால் சமீபத்திய கூட்டணி அரசாங்கம் தனது அறிக்கையை சரியான நேரத்தில் வெளியிட தவறிவிட்டது. இந்த நிலையில் சமூக சமத்துவமின்மை ஜெர்மனியின் மிகப்பெரிய பிரச்சினையாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். கோவிட் நைன்டீன், உக்ரைன் போர், எரிசக்தி விலை உயர்வு மற்றும் பணவீக்கம் போன்ற விடயங்கள் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான இடைவெளியை மேலும் விரிவுபடுத்துகின்றன. இந்த நெருக்கடிகள் சமூகத்தின் மீது அழுத்தத்தை அதிகரித்துள்ளதோடு மோதல்கள் மற்றும் பிரிவினையையும் உருவாக்கியுள்ளன. ஒரு சுயாதீன நிபுணரால் அறிக்கை தயாரிக்கப்பட்டால் அது ஜெர்மனியில் நிலவும் சமத்துவமின்மையை நேர்மையாக காட்டும் என சிலர் நம்புகின்றனர். ஆனால் அவ்வாறு ஒரு அறிக்கை தயாரிக்கப்பட்டால் அரசாங்க நடவடிக்கைகள் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான பிளவை எவ்வாறு ஏற்படுத்துகின்றன அல்லது மோசமாக்குகின்றன என்பதனையும் ஆராய வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.